தங்கமே. ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
வாமா வா.
ரவிமோகன் ஸ்டுடியோஸ் உடைய தொடக்க விழா இப்போ ஆகஸ்ட் 26ஆம் தேதி நடந்து முடிஞ்சது. இந்த நிகழ்ச்சியில சிவகார்த்திகேயன், யோகி பாபு, ஜெனிலியான்னு பல பிரபலங்கள் கலந்துகிட்டு இருந்தாங்க. இவங்களோட ரவிமோகனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான கெனிஷாவும் கலந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில கெனிஷா ரவிமோகனுடைய அம்மா கூட பேசுற கான்வர்சேஷனை இப்போ இன்ஸ்டா பிரபலமான thanuja singam troll பண்ணிருக்காங்க.
தங்கமே. ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
வாமா வா. நீயாம்மா பெண்ணு?
Aunty, my name is Bunnu.
பண்ணா மன்னிச்சுக்கோங்க, வயசாயிடுச்சு தம்பி. சின்ன வயசுல ஓடும்போது பின்னாடியே ஓடுவோம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புசு புசு கண்டோம். ஆண்டியோட ஒரு நாள் வந்து தங்கி இருந்து பார்க்கணும், ஆண்டி எப்படி இருக்காங்கன்னு.
நல்லா இருக்கேம்மா. போதும் போதும்மா, போதும்.
ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ண கூப்பிடுறாங்க ஆண்டி, போயிட்டு வரேன்.
ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா பண்ணு பெண்ணு.
இந்த ட்ரோல் வீடியோவுக்கு ஆர்த்தி ரவி லைக் போட்டிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.